வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் கழகத்தினுடைய தோழர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற மருத்துவத்துறையை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், ஃபியூச்சர் டாக்டர்ஸ் நீங்கள் தான், உங்களுக்கும் செவிலியர்களுக்கும் மற்றும் வளையத்தை வருகை தந்திருக்கின்ற இளைய இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நாள் என்பது நேற்று எப்படி அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை நாம் சமத்துவ நாளாக கொண்டாடி மகிழ்ந்தோமோ, அதே போன்று இந்த நாள் இன்று இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தினுடைய சுயாட்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு தீர்மானத்தை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு தீர்மானமாக அதை கொண்டு வந்திருக்கின்றார். உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கப்படும், முன்னாள் நீதியரசர் தலைமையில் அது அமைக்கப்படும் என்று சொல்லி அதில் இன்றைக்கு யார் யாரெல்லாம் இடம்பெறுவார் என்பதை இன்னைக்கு நம்முடைய அணியினுடைய தலைவரும் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒரு அரசாங்கம் என்று வரும் பொழுது ஒவ்வொருத்தரும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் முதலமைச்சராக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நாட்டினுடைய நலன், குடிமக்களுடைய நலன் என்று வரும் பொழுது நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழி பிரச்சனையாக இருந்தாலும், உரிமை பிரச்சனையாக இருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பாக இருந்தாலும், ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து முதல் குரல் எங்கிருந்து எழும்பும் என்று சொன்னால் அது நம்முடைய tamilnadu தான் என்கின்ற அந்த பெருமையோடு தான் இங்கே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் ரீதியாக மட்டுமே பயன்படுத்துபவர்கள் கூட்டத்திற்கு மத்தியில் அவருடைய கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இயக்கங்களை சார்ந்தவர்களாக இங்கே மேடையில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்றாங்க. யாரும் மேடையில் உட்கார்ந்து அண்ணல் அம்பேத்கரோட செல்ஃபி எடுக்கிறதுக்காக வரல, அவர்கிட்ட செல்ஃப் ரெஸ்பெக்டை கற்றுக் கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்வது அது சரியாக இருக்கும். ஆக அப்படி இன்றைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகின்ற அந்த சமுதாய வரலாறை படைத்தவர்களாக தமிழர்களாக தமிழ்நாட்டிலிருந்து இன்றைக்கு நாம் அவருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நேற்று நிகழ்விலே உரையாற்றும் பொழுது நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்கள் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னார். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும் சமத்துவ நாளாகவும் கொண்டாடுகின்ற ஒரே மாநிலம் அது tamilnadu தான் என்ற அந்த பெயரை பெற்றிருக்கிறோம் என்று அவர் சொன்னார். உண்மைதான். இன்றைக்கு அதை வலியுறுத்தி தான் பல்வேறு கருத்துக்களை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் அவர்களும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏன் நேற்று கூட அண்ணல் அம்பேத்கருடைய அந்த சமத்துவ நாளுக்கான அந்த உறுதிமொழியை வாசித்ததுக்கு பிறகு ஏறத்தாழ முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்டங்களை பழங்குடி மக்களுக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கும் நேற்றே வழங்கியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, இந்த அரசாங்கம் எப்படியெல்லாம் அது ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை அரவணைக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணரிட வேண்டும். அதுவும் குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புத்தகம் வாசிப்பதில் அவருக்கு நிகர் அது அவர்தான் என்று சொல்லலாம். புத்தகம் வாசிப்பதில் அவ்வளவு பிரியம் கொண்டவர் அவர். ஆனால் தான் திராவிடர் கழகத்துடைய தலைவர் ஆசிரியர் ஐயா கூட டாக்டர் அம்பேத்கரின் புத்த காதல் மற்றும் புத்தக காதல் என்கின்ற ஒரு நூலையும் அவர் எழுதியிருக்கிறார். அப்படி புத்தகத்தின் மீது காதல் கொண்டிருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி முத்தமிழர் கலைஞர் காதல் கொண்டிருக்கின்ற பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுவது என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகின்றேன். அது இந்த நூலகம் என்பது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய கட்டுப்பாட்டு இருக்கின்ற நூலகத்தில் நடத்துவதற்கு முன்வந்திருக்கின்ற அணிக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மைதான், வாசிப்பு என்பது எவ்வளவு அவசியம் முக்கியம் என்பதை நமக்கெல்லாம் உணர்த்தியவர். ஏறத்தாழ எழுபதாயிரம் புத்தகங்கள் வைத்திருந்தாராம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ராஜகிரகம் என்கின்ற நகரில் புத்தர் ஏழை மக்களுக்கெல்லாம் போதனை செய்த அந்த நகரத்துடைய பெயரைத்தான் தன்னுடைய இல்லத்திற்கு தான் கட்டி அந்த புது வீட்டுக்கு ராஜகிரகம் என்கின்ற இல்லம் என்று அவர் பெயர் வைத்தார். வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு நூலகம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனா வீட்டையே நூலகமாக மாற்றியவர் யார் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அது அப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பொறுத்தவரைக்கும் எனக்கான ஒரு பெருமை, அவர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து தொடர்ந்து அவருடைய பிறந்தநாள் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நிகழ்வில் நான் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்றவனாக, பள்ளிகளுக்கான பொது மேடை என்கின்ற இயக்கத்தின் மூலமாக இன்றைய தேசிய கல்விக் கொள்கையுடைய அவலங்கள் என்கின்ற பெயரில் ஒரு கருத்தரங்கத்தில் உரையாற்றிய ஒரு ஞாபகம். மற்றொரு ஆண்டு அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கின்ற பாபநாசம் பகுதியில் இருக்கின்ற பழங்குடி மக்கள் மாணவ செல்வங்கள் படிக்கக்கூடிய உண்டு உறைவிட பள்ளியை ஆய்வு செய்கின்ற ஒரு நாளாக அது அமைந்தது. மற்றொரு ஆண்டு அதே அம்பாசமுத்திரத்தில் காணி என்கின்ற பகுதியில் ஒரு மலை பிரதேசம், அங்கே இருக்கின்ற பகுதியில் பழங்குடியின மக்கள் வாழ்கின்ற பகுதியில் மலை மேலே ஏறி கார்லாம் போகாது, பல பாலங்கள் அங்கே இருக்கின்ற ஓடுகின்ற நீரோடைகள்லாம் கடந்து நடந்தே நாங்கள் போய் அங்கே ஒரு கிராமத்தில் இல்லம் தேடி கல்வியை தன்னார்வலை சந்தித்து அங்கே ஒரு மையம் இருந்ததை பார்த்துவிட்டு வந்த ஒரு ஞாபகம். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளுக்கு நான் இருந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது, இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளில் இன்னைக்கு நம்முடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும்போது ஏதோ ஒரு விதத்தில் அண்ணல் அம்பேத்கர் இந்த அன்பிலே அழைத்துக் கொண்டே இருக்கிறார் என்று தான் நான் பார்க்கின்றேன்.
அப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாங்கள் வெறும் அரசு அரசியல் ரீதிக்காக மட்டும் வாக்குகளுக்காக மட்டும் பயன்படுத்துகின்றவர்கள் மத்தியில் அவருடைய கொள்கைகளை நாங்கள் எப்படி பின்பற்றுகின்றோம்? அம்பேத்கர் அவர்கள் எழுதிய பல கட்டுரையுடைய தொகுப்பு அண்ணனுக்கெல்லாம் தெரியும். ஒரு விசாவிற்கு காத்திருத்தல். அந்த கட்டுரையில ஒரு முதல் கட்டுரையாக ஒரு சுருக்கமாக நான் சொல்கின்றேன். அண்ணல் அம்பேத்கர் அவருக்கு ஒரு ஒன்பது வயசு இருக்கும். முழுக்க அந்த கட்டுரைகள் எழுதின கட்டுரைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் அவருடைய நண்பர்களும் ஆதிதிராவிட மக்களும் எந்த அளவுக்கு அவமானப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர் விவரமாக சொல்லுகிறார். அதில் சுருக்கமாக ஒரு கட்டுரை, தன்னுடைய வயது ஒன்பது வயசு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிற பொழுது சதாரா என்கின்ற பகுதியில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய தந்தை கோராகான் என்கின்ற பகுதியிலே வேலையில் அமர்ந்திருக்கிறார். அவர் ஒரு கடிதம் போடுறார், இந்த கோடை விடுமுறைக்கு நீங்களாம் கோராகானுக்கு வாங்க, இங்கே நம்முடைய நேரத்தை செலவிடலாம் என்று அவர் சொல்லுகிறார். ஒன்பது வயதே நிரம்பிய அண்ணல் அம்பேத்கர் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களோடு போகிறார். இந்த கோராகான் பகுதிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் ரயில் நிலையம் மாசூர் என்கின்ற ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து வண்டி பிடிச்சி தான் போகணும். ஆக அப்படி அந்த ரயில் நிலையத்தை இறங்கும்போது மாசூர் என்கின்ற அந்த ரயில் நிலையத்தில் இவங்கெல்லாம் இறங்குறாங்க. இறங்கும் பொழுது அங்கே இருக்கின்ற ரயில் நிலையத்தை சார்ந்திருக்கின்ற அதிகாரி வர்றார். இவர் எந்த பகுதியிலிருந்து வராங்க, இவங்க எப்படிப்பட்டவர்கள் என்பதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு உதவ மறுத்து அங்கிருந்து விலகி போகிறார் அந்த ரயில்வே துறையை சார்ந்திருக்கின்ற ஒரு அதிகாரி. இவர்களுக்காக தன்னுடைய தந்தை நமக்காக அனுப்பி வைக்க வேண்டிய வண்டிக்காரர் வரவில்லையே என்று நின்று கொண்டே இருக்கிறார்கள். அப்பன்னு பார்த்தா அங்க ஒரு வண்டிக்காரர் வர்றார். அவர்கிட்ட சொல்றாரு, நாங்கள் இந்த கோராகான் பகுதிக்கு போகணும், எங்களை நீங்களை கூட்டிட்டு போறீங்களாங்கும் போது அவரும் ஆதி திராவிடம் என்பதை உணர்ந்து விட்டு அவர் சொல்றாரு, நான் உங்களை உட்கார வச்சா நான் வண்டி ஓட்ட மாட்டேன், வேணா நீ வண்டி ஓட்டு, நான் கீழே நடந்து தான் நான் வருவேன், நான் நீ வண்டி ஓட்டு, ஆனால் இரு மடங்கு நீ அதற்கான பணத்தை வழங்க வேண்டும் என்று அந்த வண்டிக்காரன் சொல்றான். சரி என்று சொல்லிக்கொண்டு இவங்கெல்லாம் வண்டியில வந்து இவங்களே வண்டியை ஓட்டிட்டு போறாங்க. முதல் நாள் மாலை ஆறரை மணிக்கு அந்த வண்டி புறப்பட்டுச்சுன்னா அடுத்த நாள் காலையில் பதினோரு மணிக்கு தான் போச்சு. அந்த அளவிற்கு அந்த வண்டிக்காரன் இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே வரான் அவர்களுக்கு. அடுத்த நாள் போகும்போது கோராகன்ல அவங்க அப்பாட்ட சொல்றாங்க, நீங்க வரேன்னு ஏன் என்கிட்ட சொல்லலையேங்கும் போது தான் தெரியுது, உங்க வருகிறேன் என்று சொன்ன லெட்டரை கூட அங்க வேலை பார்க்கிற ஆள் தங்களுடைய தந்தையிடம் சொல்லவில்லை என்கிற செய்தி அப்போதான் அவருக்கு தெரிய வருகிறது. ஆனால் ஒன்பது வயதை சார்ந்திருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், ஒன்பது வயசு தான் இருந்துச்சு, ஆனால் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை என் மனசுல அது எனக்கு ஒரு வலியை ஒரு தழும்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சம்பவம் அது. சரி, தீண்டாமை பற்றி நான் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தனக்கான ஒரு பாடமாக அது அமைந்தது என்று அதில் மிக வருத்தத்துடன் அதை பதிவு செய்கிறார். இதை திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள், குறிப்பாக முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எங்கே அதை கொண்டு வருகிறார் என்று சொன்னால், அவர் கைப்பட எழுதிய காவியம் ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் அந்த வண்டியில் அமர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு ஆதி திராவிட இளைஞனாக நடித்திருக்கிறார் நம்முடைய tamilnadu டைய முதலமைச்சர். வண்டி ஓட்டுநர் ராதாரவி என்கின்ற ஒரு நடிகர். ஓட்டும் போது நீ எந்த ஊருக்கு போற, அந்த எந்த வீடு பாண்டின்னு என்ன வரிசை கேட்கும், அடடா நீ அவனுடைய பையனா, முதல்ல கீழே இறங்கியா வண்டியை விட்டு, ஏன் வண்டி தீட்டாயிடுச்சு, நான் கழுவுனியா வண்டியை என்று நம்முடைய tamilnadu முதலமைச்சர் பார்த்து நந்தகுமார் அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் நடிக்கிறார். உடனே அவர் கீழே தள்ளி விட்டோடனே நம்முடைய முதலமைச்சர் கீழே விழுகிறார். அப்போ ஒரு கருப்பு சட்டார் கையை பிடிச்சி தூக்குற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மிக அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருப்பார். ஆக இப்படி அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த செய்திகளை எல்லாம், அந்த சிந்தனைகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு காவியமாக, ஒரு இலக்கியமாக எங்கெல்லாம் தங்களால் அதை சொல்ல முடியுமோ அதை சொல்லக்கூடிய தலைவராக முத்தமிழர் கலைஞர் வாழ்ந்தார் என்பது நமக்கான பெருமை. அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்றவர்களாக, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு அமைச்சராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ மாவட்ட செயலராகவோ அணியினுடைய தலைவர் செயலாளர் மட்டுமல்ல, உடன்பிறப்புகளில் ஒருவனாக இருப்பதே நமக்கான பெருமையாக கருத வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகின்றேன். ஆக அப்படி இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவார், ஒரு விஷயத்தை சொல்றதுக்கே பயப்படுவோம் தெரியுமா, அந்த விஷயத்தை பயப்படாம தெளிவாக சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார். முத்தமிழர் கலைஞர் சொல்வார், வடக்கே தாடி இல்லாத பெரியார் அம்பேத்கர், தெற்கே தாடி உள்ள அம்பேத்கர் தந்தை பெரியார் என்று அவர் சொல்வார். அவர் ஆக இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் கொண்டாடிய அந்த காலம். இன்றைக்கு tamilnadu முதலமைச்சர் அந்த இருவருக்கும் தான் சமத்துவ நாள், சமூக நீதி நாள் என்று அவர்களுடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனா இன்றைக்கு என்ன செய்யறாங்க? அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை சொன்னாலே உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார் நாடாளுமன்றத்தில், இது என்ன ஒரே ஃபேஷனா போயிடுச்சு அண்ணல் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதுக்கு. அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு நீங்க கடவுள் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தினாச்சும் இடம் கிடைக்கும் என்று கக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அவர் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு வஞ்சகத்தை மனதில் வைத்திருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்ற, உங்க புராண கதையில வருகின்ற சொர்க்கத்தை பத்திலாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு எங்கள் அண்ணல் அம்பேத்கர் அமைத்துக் கொடுத்த சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை என்கின்ற இந்த இடம்தான் எங்களுக்கான சொர்க்கமாக நாங்கள் பார்க்கிறோம் என்பதை நான் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு பல பேர் இன்னைக்கு பேசுவோம், ரிசர்வேஷன்ங்கிற பத்திலாம் நம்ம பேசுறோம். நம்ம இது எல்லாத்துக்குமே தொடக்க புள்ளி யார் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். இன்னைக்கு அவர் இல்லை என்று சொன்னால் நமக்கெல்லாம் இந்த அரங்கம் கிடைச்சிருக்காது, இந்த மாதிரி சமமாலாம் நம்ம உட்கார்ந்திருக்க மாட்டோம். நாம இங்க படிக்க வந்திருக்கின்ற மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கெல்லாம் நம்ம கல்லூரியை பார்க்க பார்த்திருக்க முடியுமா என்னுடைய எண்ணம், பள்ளிக்கூடத்துக்கு நாம் நுழைந்திருக்க முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் தான் நம்மளை வைத்திருந்தார்கள். நீ கூட நம்மளுடைய அண்ணன் சிந்தனை செல்வர்கள் கூட சொன்னாங்க, India that is Bharat shall be union of states அப்படின்னு சொன்னார். உண்மைதான். முதல்ல இது துணை கண்டம் என்று நம்ம முதல்ல அதை கொண்டாடணும். இது துணை கண்டம். இது பல நாடுகள்லாம் சேர்ந்து பல நாடுகள்லாம் ஒருங்கிணைத்ததன் மூலமாக உருவானதுதான் இந்தியா அப்படிங்கிறத ஏன் நம்ம என்ன புரிஞ்சுக்காம இருக்கிறோம்? நாம் வரலாறு என்று பார்க்கும் பொழுது ஒரு தலைமையின் கீழ் இந்தியா இருந்ததே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் இருந்து ஒட்டுமொத்த இந்தியா மக்களையும் ஆட்டி படைத்தான் அப்படிங்கிற இந்த வரலாறுமே கிடையாது. இன்னும் சொன்னீங்கன்னா அது ஹைதராபாத் நிஜாமாக இருந்தாலும் சரி, திருவாங்கூர் சமஸ்தானமாக இருந்தாலும் சரி, மைசூர் சமஸ்தானமாக இருந்தாலும் சரி, பரோடா மன்ன மன்னராட்சியாக இருந்தாலும் சரி, சிக்கிம் ராஜ்யமாக இருந்தாலும் சரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ராஜ்யம், இவ்வளவுதான். இந்த ஆறு ஏழு பெரிய மன்னராட்சியாக இருந்தால் தான் இந்தியா என்பதே. டல்ஹௌசியோடைய நீங்க கூட்டின்படி அந்த கொள்கையின்படி நீங்கள் பார்க்கும் பொழுது அப்ப கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு விதமான நாடுகளாக சொல்லலாம். சதாரா என்று சொல்லலாம், நாக்பூர் என்று சொல்லலாம், ஆங்குல் ஆற்காடு என்று சொல்லலாம், ஜெய்த்பூர் என்று சொல்லலாம், உதய்பூர் என்று சொல்லலாம், கர்னூல் என்று சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு தான் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வகையான சின்ன சின்ன நாடுகளாக, அது இல்லாமல் இருநூத்தி இருபத்தைந்து சிறுநில குறுநில மன்னர்களாக வாழ்ந்ததுதான் இது எல்லாருமே. இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மொழியோ ஒரே ஒரே நிறமோ ஒரே உணவு பழக்கமோ ஒரே வழிபாட்டு முறையோ கிடையாது, இருந்ததே கிடையாது இந்தியாவில். இவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கிறார்கள். ஒன்றிணைத்து நாம ஒரு தேசமாக இருக்கலாம், சரி வாங்க ஒன்றிணைக்கலாம் என்று வரும் பொழுது இதான் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா, இப்ப நான் என்ன சொல்றேன் அதை கேளுங்க என்பது மாதிரியான ஒரு நிலையை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த இருநூத்தி இருபத்தி ஐந்து மன்னராட்சியாக இருந்தாலும் சிறு குறு மன்னராட்சியாக பெரிய எல்லாம் சேர்ந்துச்சு. நான் கேட்கிறேன், இந்த இருநூறு முந்நூறுல எது பழைய இந்தியா? நாங்கள் எந்த இந்தியாவை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணோம்? சதாராவை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? ஆற்காடை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? நாகூரை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? கர்னூரை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? கச்சாரியை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? மக்கரையை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? சொல்லுங்க நீங்க. இதெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, மறைச்சிட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் வாழ்ந்த ஏன் நம்முடைய கிராமத்தையும் எடுத்துக்கோங்களேன். நம்முடைய கிராமத்துல அங்க இருக்கின்ற ஒரு முனியாண்டி ஒரு சாமிக்குன்னு ஒரு விதமான நீங்க வழிபாடு நீங்க நடத்துவீங்க. நீங்க அங்க இருக்கின்ற மாரியம்மனுக்கு ஒரு விதமான வழிபாடை நீங்கள் நடத்துவீர்கள். நீங்கள் இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு. ஒரே கிராமத்துல நாலஞ்சு மக்கள் நாலு விதமாக விதத்துல அதை கொண்டாடுறாங்க. அவங்களுடைய சடங்குகள் வேற, அவங்களுக்கு இருக்கின்ற மற்ற விதம் வேற வேறையாக இருந்தது. ஆனா எல்லாம் சேர்ந்து நீங்க என்ன பண்ணீங்க, நான் ஒரே ஒருத்தர் ஒரு கல்லை மட்டும் காட்டணும், அந்த கல்லை மட்டும் கும்பிட்டு எல்லாம் ஓடி போயிடணும் அப்படின்னு சொன்னா ஏத்துக்குவீங்களா? இது வரும். இப்படி ஒரு நிலைமை நீங்கள் இருக்கின்ற உங்களுடைய பகுதி வரைக்கும் வரும். அதுக்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இப்பொழுதே ஒரு அரணாக இருந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவையும் காக்கக்கூடியவராக இன்றைக்கு அவர் விளங்கி கொண்டு நீங்க மறந்துடக்கூடாது. ஆக இப்படி பல பண்பாடுகள், பல கலாச்சாரங்கள், பல மொழிகள் உள்ள ஒரு நாடுல ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ரேஷன், ஒரே கல்ச்சர் என்று வரும்பொழுது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆக நம்முடைய ஐடென்டிட்டியை ஒட்டுமொத்தமாக நீக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்கிற பொழுதுதான் இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பைபிளாக குரானாக இருப்பது எதுவென்று சொன்னால் நமக்கான அண்ணல் அம்பேத்கர் கொடுத்து சென்ற அந்த அரசியலமைப்பு சட்டம்.
அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகத்தான் எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு வந்துச்சு. ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, நாட்டை ஆளுபவருக்கே அதிகாரம் என்கின்ற அந்த தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆனால் தான் நான் பல நேரங்களை சொல்லும்போது கூட இந்த தீர்ப்பு எப்படி இருக்குது என்று சொன்னால், ஆளுநருக்கு ஒரு பெரிய ஒரு நடிகர் இருக்கார் அஜித் குமார்னு, அவர் படத்துல வர ஒரு செய்தி மாதிரி தான் இந்த தீர்ப்பே வந்துச்சு. கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் மட்டும் இருக்காது. மாதிரி டம்மியா உட்கார வச்சுட்டோம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், இனி நமக்கான மாண்பமையாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை நம்ம நாடி செல்வோம். நீதிமன்றத்துக்கு நம்ம போறோம்னா சும்மா போல, கையில இந்த வெப்பனை நம்ம எடுத்துட்டு போறோம். நம்ம இந்த வெப்பன் இருந்துச்சுன்னா எவ்வளோ பிற்போக்குவாதிகளாக இருந்தாலும் சரி அவர்களை சுட்டு வீழ்த்திட முடியும் என்கின்ற வெப்பன் இந்த வெப்பன். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இந்த மனுஷன் உழைச்சிருக்காருங்க அண்ணல் அம்பேத்கர். சும்மாலாம் இல்லை, பதினெட்டு மணி நேரம் உழைச்சி உழைச்சி இந்த நாட்டு மக்களுக்கு நான் திருப்பி செலுத்த வேண்டிய கடன் என்று அவர் எழுதியிருக்கிறார். இந்த கான்ஸ்டிடியூஷன் மறந்துடக்கூடாது. நீங்க எல்லாரும் சொன்ன அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்ன இது ஆதிதிராவிட மக்களுக்காகப்பா அப்படின்னு சொன்ன தயவு செஞ்சு அதை தூக்கி எறியுங்கள். அவர் அவருக்காகவே கிடையாது. பிற்போக்குவாதிகள் எவன் வந்தாலும் சரி அவனை தூக்கி அடிக்கக்கூடிய முதல் ஆளா யாரா இருப்பார்னு பாத்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் இருப்பார். ஆனால் தான் புயலாக சீறி பூகம்பமாக குலுங்கி புரட்சி செய்த புத்தன் என்று நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி சொல்லியிருக்கிறார். சாதி என்கின்ற ஆயிரம் ஆண்டு அழுக்கினை அறிவென்னும் தீப்பந்தம் கொண்டு பொசுக்கிய புரட்சியாளர் என்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆக அப்படிப்பட்ட அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை தான் இன்னைக்கு சமத்துவ நாளாக இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் இன்னைக்கு உறுதியேற்று நாம் கொண்டாடுகிறோம் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. எனக்கு மிகப்பெரிய பெருமை, நம்முடைய மோகன் காமேஸ்வரன் டாக்டர் வந்திருக்கிறாரு. இஎன்டி தான். காதுல எந்த நேரத்திலையும் பிற்போக்கு சிந்தனை போயிடக்கூடாதுரா அப்படின்னு அதை சரி செய்கின்ற ஒரு டாக்டர். வருகை தந்திருக்கின்ற டாக்டர் சமமான தண்ணியை அனைவரும் பருக வேண்டும், அதுக்கு தொண்டையை சரியா வச்சுக்கொண்டான்னு சொல்ற டாக்டர். சமத்துவமாக இருந்தாலும் சரி, சுயமரியாதை சுதந்திரத்தை நாம், சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்க வேண்டும், அதுக்கு மூக்கு நல்லா இருக்குண்டான்னு சொல்ற டாக்டர். ஆக இன்றைக்கு அந்த இஎன்டி டாக்டர் வந்திருக்கிறார். எங்களுக்கான இன்றைக்கு நாங்கெல்லாம் ஓரளவுக்கு பேசுகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கான சில இன்ஃபுளுசஸ் இருப்பாங்கல்ல, அதுல முக்கியமான இன்ஃபுளுசராக வந்திருக்கின்ற அண்ணன் சிந்தனை செல்வன். ஆக இதெல்லாம் சேர்ந்து வரும்போது உங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருக்கும். நான் அடிக்கடி சொல்றேன், ரீல்ஸ் என்று பார்க்கும்போது இன்னைக்கு எல்லாம் அடிக்ட் ஆயிட்டீங்க. ரீல்ஸ் என்று வரும்பொழுது அதில் இருக்கின்ற டான்ஸையும் உடான்ஸையும் பார்க்காதீங்க, தமிழ்நாட்டோட மக்களுடைய ஸ்டான்ஸ் என்னன்னு என்று பாருங்கள் என்று நான் வலியுறுத்தி சொல்லுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு கவர்ச்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, திமுகவுக்கும் மற்ற கட்சிக்கு இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? மற்ற கட்சியெல்லாம் கவர்ச்சியை பார்த்து ஆளை பிடிப்பாங்க. இங்க மட்டும்தான் அறிவோடு நீ பேசினா மட்டும்தான் நீ திமுக உறுப்பினராகவே இருக்க முடியும். ஆக அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, அதுவும் குறிப்பாக மருத்துவமனையின் சார்பாக, சமுதாயத்திற்கான மருத்துவராக கருதப்படுகின்ற அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை இன்றைக்கு சமத்துவ நாளாக இன்றைக்கு முழுமையாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த மேடையை வழங்கிய அணியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.